ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவசிவாய நமக. ஒரு மனிதன் எப்பொழுதும் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவித்துக் கொண்டிருக்க வேண்டுமா என்பதுதானே உன்னுடைய மனக்குமரல். உன்னுடைய மனக்குமரலை நான் அகற்றப் போகின்றேன். மிக பெரிய வெற்றி உன் அருகில் இருக்கின்றது. நிச்சயம் நடக்கும். நீயே ஆச்சரியப்பட்டும் போவாய். கடந்த கால கஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், காயங்கள், தோல்விகள் எல்லாம் உன்னை விட்டு மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை, மிகப்பெரிய வெற்றியை நான் தரப்போகின்றேன். உன் அருகில் அது வந்துவிட்டது. கஷ்ட காலங்கள்தான் கடவுள் நமக்கு உதவுவார் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே வர வேண்டும். கஷ்ட காலங்களில் தைரியத்தை நீ இழந்து விடாதே. உங்களுக்கு நடக்க முடியாத போது சுமக்க தயாராய் கடவுள் உங்களுடனே இருக்கின்றார் என்பதை நினைவில் வைத்து கொண்டால் வாழ்க்கை பயணம் மிகவுமே சுலபமாக இருக்கும். ஒரு மனிதன் ஒரு நெடும் பயணம் மேற்கொண்டிருந்தான். அது அவன் வாழ்க்கை பயணம். நீண்ட தூரம் சென்ற பின்தான் கவனித்தான், அவனுடைய கால் தடங்கள் அருகே இன்னொரு ஜோடி கால் தடங்கள் இருக்கிறது என்று. அவனுக்கோ ஆச்சரியம். சுற்றும் முற்றும் பார்த்தான். யாரும் தெரியவில்லை. சத்தமாக கேட்டான், என்னுடன் வருவது யார் என்று. நான் தான் கடவுள் என்று அசிரீரியாக ஒரு பதில் வந்தது. அவனுக்கோ எல்லையில்லாத மகிழ்ச்சி. கடவுள் என்னுடன் பயணம் செய்து கொண்டிருக்கிறார் என்ற மகிழ்ச்சியில் அவன் துள்ளி குதித்தான். பயணம் மீண்டும் தொடர்ந்தது. அவன் அந்த கால் தடங்களை கவனிப்பதை நாலா வட்டத்திலுமே மறந்துவிட்டான். சுகமாக போய்கொண்டிருந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் தலையெடுக்க ஆரம்பித்தன. சிறிய பிரச்சனைகள் பெரிதாக ஆயின. துன்பமும் துக்கமும் அதிகமாயின. ஒரு கட்டத்தில் அவன் சமாளிக்க முடியாமல் தவித்த போதுதான் அந்த கால் தடங்கள் நினைவு மறுபடி வந்தது. கூடவே கடவுள் இருக்கும் போதே இவ்வளவு துன்பமா என்று தனக்குள் கேட்டுக்கொண்டவன் கால் தடங்களை கவனித்தான். அவனுக்கோ அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த பாதையில் ஒரே ஒரு ஜோடி கால் தடங்கள் மட்டுமே தெரிந்தன. அவன் சுற்றி பின்னோக்கி பார்த்தான். அவன் கஷ்ட காலம் ஆரம்பித்த கணத்திலிருந்து ஒரே ஒரு ஜோடி கால் தடம் மட்டுமே தெரிந்தது அவனுக்கு. அவனுக்கோ அழுகையாய் வந்தது. கண்ணுக்கு தெரியாத அந்த கடவுளை அழுகையினுடைய கேட்டான். கடவுளே, என் இன்ப காலத்தில் உடன் வந்து கொண்டிருந்தீர்கள். துன்ப காலத்தில் என்னை கைவிட்டு காணாமல் போய்விட்டீர்களே, இது உங்களுக்கே நியாயமா என்று. கடவுளிடமிருந்து பதில் வந்தது. மகனே, நான் உன்னை கைவிடவில்லை. உன் துன்ப காலத்தில் நீ பார்த்த காலடிச் சுவடுகள் உன்னுடையவை அல்ல, என்னுடையவை. இந்த கடின யாத்திரையில் நடக்க முடியாத உன்னை தூக்கி கொண்டு நான் நிறைய தூரம் நடந்து வந்திருக்கின்றேன். அதனால்தான் நீ உன்னுடைய காலடிச்சுவடிகளை காண முடியவில்லை. உன் கஷ்ட காலத்தில் நான் வரவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னை தூக்கி சுமந்து கொண்டு வருவது நான் தான் என்பதை அறியாமல் சென்று கொண்டிருக்கின்றாய். அந்த மனிதன் கண்களில் நன்றியுடன் வழிந்த கண்ணீர் நிற்க நிறைய நேரம் ஆய்விட்டது.
குற்றம் காண்பதில் மனிதன் சமத்தமானவன். அவனுக்கு அதற்கு நிறைய நேரம் தேவைப்படுவதில்லை. ஒரு நொடி போதும். கஷ்ட காலங்களில் உறவும் நட்பும் காணாமல் போவது போல கடவுளின் அருளும் காணாமல் போவதாக அவன் எண்ணுவதில் ஆச்சரியமே கிடையாதே. சுமைகள் கூடும்போது இறக்கி வைக்க வழி தெரியாத போது இருக்கவே இருக்கின்றார் கடவுள். அவனிடம் வசவுகள் வாங்கிக் கொள்ள வந்த கஷ்டங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். எத்தனையோ கஷ்டங்கள் வரவிருந்து அவை இறை அருளால் வராமல் தவிர்க்கப்பட்டிருக்கலாம். அவை நம் கவனத்திற்கு வராமலேயே போய்விடுகிறது. கடவுள் கணக்கு சொல்வதில்லை. எனவே எத்தனையோ உண்மைகளை நமக்கு தெரியாமலேயே போய்விட்டிருக்கின்றன. துன்பங்களும் சோதனை காலங்களும் வரும்போது நாம் ஒரு பெரிய உண்மையை மறந்துவிடக்கூடாது. எதுவுமே காரணமில்லாமல் நம்மிடம் வருவதில்லை என்று. அவற்றில் சில நாம் சம்பாதித்தவை. நம் முந்தைய செயல்களின் விளைவுகள் நாமே வரவழைத்தவற்றை நாம் சந்தித்துதானே ஆக வேண்டியிருக்கின்றது. மறப்பதும் எதிர்ப்பதும் நியாயமல்ல. மற்றவை நாம் வளர பக்குவப்பட தேவையான அனுபவங்களை அது கற்றுத்தருகிறது. நாம் கற்க வேண்டிய பாடங்கள் அவற்றை கற்றறிந்த பின்னரே, அந்த சோதனையில் தீயில் பட்ட பின்னரே நாம் புடம் போட்ட தங்கமாய் மிளிரப் போகின்றோம். அவை நம் வாழ்வில் வராவிட்டால் நாம் சோபிப்பதும் இல்லை. கையால் மென்மையான தடவி கொடுத்தே கல்லை சிலையாக்க முடியாதல்லவா? இன்னல்கள் மட்டுமே வந்து கொண்டிருந்தால் நாம் பக்குவம் அடைவதும் முடியாதல்லவா? சாத்தியமே கிடையாது. உளிக்கு கல்லின் மீது பகை இல்லை. உளியடிகளை தாங்காத கல் அழகிய சிலையாவதில்லை. கடவுள் என்ற சிற்பி நம்மை செதுக்கும் போது அழகிய சிலையாக போகிறோம் என்ற உணர்வுடன் தாங்கிக் கொண்டால் இது அர்த்தமில்லாமல் புரியாது என்பதை நாம் உணரவே மாட்டோம். அது நிச்சயம் ஆனந்தமாகவே இருக்கும் என்பதை உணர்ந்தால் கடவுள் மீது அவ நம்பிக்கையை நாம் கொள்ள மாட்டோம். இன்னொரு விதமாக சொல்லலாம். மருந்து கசக்கிறது என்று குழந்தை கதறி அழுதால் தாய் விட்டு விட மாட்டாள். குழந்தை குணமாக வேண்டும் என்று அக்கறை அவளுக்கு அதிகமாகவே இருக்கும். பலவந்தமாக மருந்தை குழந்தையின் வாயில் திணிக்கையில் குழந்தை தாயை ஒரு கொடுமைக்காரியாக கூட நினைக்கலாம். குழந்தை என்ன நினைக்கிறது என்பது தாயிற்கு முக்கியம் கிடையாது. குழந்தை குணமாக வேண்டும் என்பதே தாய்க்கு முக்கியம். குழந்தைக்கு எது நல்லது என்பதை குழந்தையை விட பெற்ற தாய் நன்றாக அறிவாள் அல்லவா? கடவுளும் அந்த தாயைப் போலதான். இனி கஷ்ட காலங்கள் வரும்போது கடவுளை திட்டாதீர்கள். அவற்றை தாங்கும் சக்தியை அவற்றிலிருந்து கற்கும் புத்தியையும் மட்டுமே கடவுளிடம் வேண்டுங்கள். கஷ்ட காலங்களில் தைரியத்தையும் இழக்காதீர்கள். உங்களுக்கு நடக்க முடியாத போது சுமக்க தயாராய் கடவுள் உங்களுடனே இருக்கிறார் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை பயணம் சுலபமாகும். முடிவு கண்டிப்பாக இனிமையாகும்.
நிச்சயம் உன் வாழ்க்கை மேன்மை பெறும். பயப்படாதே, அப்பா நான் இருக்கிறேன். நீ வேண்டிக் கொண்டது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையோடும் உன் வாழ்வை நீ தொடங்கு. ஒவ்வொரு நாளும் புதிய நாளாக நீ துவங்க இறைவன் உனக்கு அருள் புரிவார். மிக பெரிய வெற்றி உன் அருகில் இருந்து கொண்டே இருக்கிறது. அது உடனே தொட்டு விடலாம். கொஞ்சம் யோசித்துப்பார் எப்படி தொடலாம் என்று. நான் உன் அருகிலேயே வைக்கிறேன். முழு வெற்றியையும் நீயே எடுத்துக்கொள்வாய்.
நான் சொன்னால் பலிக்கும், என்னுடைய வாக்கு பலிக்கும் என்று பல பேர் சொல்லியிருப்பார்கள். கேட்டிருக்கிறீர்களா? அது எப்படி அவர்கள் சொன்னால் பலிக்கும் என்று தானே கேட்கிறீர்கள்? இந்த நான் சொல்லும் எல்லாமே அவர்களிடம் இருந்தால் அவர்கள் சொல் நிச்சயமாகவே பலிக்கும். அது என்ன? நான் சொன்னால் பலிக்கும், என் வாக்கு பலிக்கும் என்று தங்களை பற்றி சிலர் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அது என் விஷயத்திலும் உண்மையாக நடக்கிறது. யாரையும் வஞ்சிக்காத ஒருவன், கடவுள் மீது அதிக நம்பிக்கையுள்ள ஒருவன் மனதார சொல்லும் எந்த வார்த்தைக்குமே உயிர் இருக்கிறது. அந்த உயிர் தன் சக்தியை காட்டிவிடுகிறது. ஆத்திரத்தில் சொல்லும் வார்த்தைகள் மட்டுமின்றி இயற்கையாக வந்து விழும் வார்த்தைகளுமே பலித்து விடுகின்றன. எல்லாவற்றிற்கும் காரணம் தெய்வ, அதாவது குரு நம்பிக்கைதான் காரணம். குருவின் மீது முழுமையாகவே நம்பிக்கை வைத்திருப்பவன், குரு மீது முழுமையான பக்தி வைத்திருப்பவன், அசைக்க முடியாத நம்பிக்கை, சொல்லப்போனால் முழுமையான குரு மீதான அடிமை என்று கூட சொல்லலாம். அவர்கள்தான், அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் தான் பலிக்கும். ஏனென்றால் அவர்களுக்குள்ளே அந்த கடவுளே உயிராக இருக்கிறார். அவர்களுக்குள் இருந்து சொல்லும் வார்த்தைகள் எல்லாமே கடவுளுடைய சொல். அவர்கள் சொன்னால் நிச்சயமாகவே பலிக்கும். சில பேர் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள், நான் சொன்னால் பலிக்கும், நான் சொன்னால் நடந்துவிடும் என்று. அவர்களுக்கு நான் சொன்ன இந்த அத்தனை நம்பிக்கையும் அத்தனை அறிகுறிகளும் இருக்கிறதா என்று பாருங்கள். சில பேர் ஏமாற்று பேர் வழிகளாக கூட இருக்கலாம். அவர்களை நம்பக்கூடாது. நிச்சயம் நடக்கும். நம்பிக்கைதான் காரணம். நம்பிக்கை மட்டும்தான் அவரை அந்த வழியில் செல்ல வைக்கிறது, அந்த வார்த்தையை பலிக்க வைக்கிறது. சவால் என்ற வார்த்தைக்குள்ளே தான் வாசல் என்ற வார்த்தை மறைந்திருக்கிறது. அது உனக்கு தெரியுமா? நீ யாரிடம் வேண்டுமானாலும் சவால் விட்டுக்கொள், அதிலிருந்துதான் உனக்கான வாசல் திறக்கும். நீ எதிர்கொள்ளும் சவால்களை தான் வாசலாக உனக்கு திறக்கின்றன. உன்னுடைய எதிர்காலத்தின் வாசல் அங்குதான் இருக்கிறது. தைரியமாக செல். உனக்கான வாசல் எப்பொழுதும் திறந்தே நான் வைத்திருக்கிறேன். நீ எப்போது வேண்டுமானாலும் அதற்குள்ளே நீ வரலாம். உனக்காக நான் அங்கு காத்து கொண்டிருக்கிறேன். நீ தைரியமாக என்னை நோக்கி வா.
உனக்கு வேண்டியதை நீயே செய்து கொள். உனக்கு எது தேவையோ அதை நீயே நிவர்த்தி செய்து கொள். உனக்கு வேண்டியதை பொருளை நீயே வாங்கிக்கொள். யாரையும் சார்ந்து இருக்காதே. அதற்கு நீ என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான முயற்சியை செய். உனக்குள் நான் இருக்கிறேன். நீ செய்யும் முயற்சிக்கு நான் உதவியும் புரிவேன். உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்துமே கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. எப்பொழுதும் யாரையும் சார்ந்து மட்டும் இருக்காதே என் தங்கமே. உனது வாழ்க்கையில் இக்கட்டான நிலைகளையெல்லாம் பார்த்து முடித்து விட்டாய். இக்கட்டான நிலையில் நீ எடுக்க வேண்டிய முடிவை நீயே முடிவு செய். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் செய்கிறேன். நீயோ அதற்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றியுள்ளவர்களெல்லாம் நல்லவர் என்று நீ நம்புகிறாய். உன்னுடைய உறவினர்களையும் சேர்த்துதான் நான் சொல்கிறேன். அதனால் யாரிடமும் போய் அதற்கான தீர்வை தேடி அலையாதே. அவர்களிடம் போய் உன்னுடைய குறைகளை பற்றி சொல்லாதே. அறிவுரையும் கேட்காதே. ஏன் அப்பா என்று கேட்கிறாய். எவர் மீதுமே நீ கோபம் கொள்ளாதே. அதற்கான பதிலை நான் கூடிய விரைவில் உனக்கு நான் சொல்கிறேன். உன் கோபம் மிக கொடியது. உதவி புரிவர்களிடம் மட்டுமல்ல, உன்னை உதாசீனப்படுத்தியவர்களிடமும் நீ எப்போதும் அன்பையே காட்டு. ஏன் அனைவரிடமும் அன்பாகவே பேசிப்பார். நீ வருத்தப்படுவதால் எதுவுமே மாறப்போவது கிடையாது. நம்பிக்கையோடு கம்பீரமாக உன்னுடைய குறிக்கோள் எதுவோ அதை நோக்கி சென்று கொண்டே இரு. உன்னுடைய சொந்த காலில் நிற்பதற்கான முயற்சியை செய். அதற்கு நிச்சயம் என்னுடைய உதவி இருக்கும். அதனால் கவலையற்று இரு. நீ அதை அடைய நான் உனக்கு நிச்சயமாகவே துணை இருப்பேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. என் குழந்தைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. நான் உன் முன்னேதான் சென்று கொண்டே இருப்பேன். எதற்காகவுமே கலங்காதே. அப்பா என்னை தனியாக விட்டுக்கொண்டு முன்னே சென்று கொண்டிருக்கிறாரே என்று பயப்படாதே. நீ செல்லும் பாதையில் நிறையவே முட்கள் இருக்கின்றன. முட்கள் என்பது நிறையவே பிரச்சனைகள். அதை தான் யதார்த்தமாக சொல்கிறேன். நிறையவே பிரச்சனைகள், தடங்கல்கள் எல்லாமே இருக்கின்றன. அவற்றையெல்லாம் களைவதற்காகத்தான் நான் முன்னே சென்று கொண்டிருக்கிறேன். நான் போகிற வழியிலேயே நீயும் வா. நிச்சயமாகவே நான் உன்னை கரை சேர்த்து விடுவேன். நீ எப்பொழுதெல்லாம் என்னை கூப்பிட்டாயோ உடனே திரும்பி வந்து விடுவேன். உன்னை கைப்பிடித்து நானே அழைத்துச் செல்கிறேன். என் வழியில் நீ வா, நல்லதே நடக்கும் உனக்கு. நீங்கள் என் உதவியையும் வழிகாட்டுதலையும் நாடினால் நான் உடனடியாக அதை உங்களுக்கு தருவேன். எப்பொழுது தருவேன் என்று கேட்கிறாயா? நீ என் மீது முழு நம்பிக்கையோடு முழு பக்தியோடு இருக்கும் பட்சத்தில் நான் அதை உங்களுக்கு தருவேன். இந்த உலகில் புதியது எது? எதுவும் இல்லை. இந்த உலகில் பழையது எது? எதுவும் இல்லை. எல்லாம் எப்பொழுது இருந்தது, மேலும் எப்போது இருக்கும்?
நமது கர்மாவே நமது இன்பத்திற்கும் துக்கத்திற்கும் காரணம். அதனால் உனக்கு என்ன நேர்ந்தாலும் அதை நீ பொறுத்துக்கொள். இறைவனுடன் முழுமையான இணக்கத்துடன் வாழ கற்றுக்கொண்டால் மட்டுமே உங்கள் எதிர்கால வாழ்வு மகிமையடையும். நீ என்னை சரணாகதி அடைந்து பணிந்தால் மட்டுமே என்னால் உனக்கு பலவிதமான நன்மைகளை செய்ய முடியும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டு தான் வருகிறேன். நீதான் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. உனக்கு அது தெரியவும் இல்லை. என் பிள்ளை உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நன்கும் செய்வேன். சற்று நீ பொறுமையாக இரு. என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் போவேனா? என் குழந்தைக்கு நான் எப்பொழுதும் தீங்கு செய்ய மாட்டேனே. நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய். அதற்கு நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். நீ விரும்புவது தாமதமாவது எல்லாமே எதனால் என்று யோசித்து பார்த்தாயா? நீ முன் ஜென்மத்தில் செய்த கர்மா வினையால்தான். கர்மா இப்போது உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை எல்லாமே நான் தட்சணையாக நான் எடுத்துக்கொண்டேன். உனக்கு பல விதத்தில் புண்ணியங்களை நான் உண்டாக்கி கொண்டிருக்கிறேன். என் சொல்படி கேட்டுக்கொள். உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே நானும் போராடி கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. அதுவரை நீ கொஞ்சம் அமைதியாக இரு என் தங்கமே. நீ என்னிடம் எதையும் வேண்டினால்தான் நான் செய்வேன் என்று அல்ல. உனக்கு எதை எப்பொழுது எப்படி எங்கு செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். உனது ஆசைகள் என்ன, உன்னுடைய எண்ணங்கள் என்ன, எல்லாமே எனக்கு தெரியும். உன்னுடைய ஆசைகள் எண்ணங்கள் அனைத்துமே கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. உனக்காகத்தான் நான் அதற்காகத்தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ உன் மீது அன்பும் அக்கறையும் இல்லாத உன் சுற்றத்தார்கள் சில பேரிடம் போய் இப்படியெல்லாம் அறிவுரை கேட்கிறாய். எவர் மீதுமே கோபம் கொள்ளாதே, யாரிடமும் போய் எதையுமே கேட்காதே. உனக்கு வேண்டியது எல்லாமே நானே செய்து தருகிறேன் குழந்தையே. வாழ்க்கையில் எல்லோருக்குமே எல்லாமே நடந்து விடாது. சிலருக்கு நடக்கும், சிலருக்கு நடக்காது. சிலருக்கு நடப்பது எதற்கு என்று அவர்களுக்கே தெரியாது. ஏனென்றால் வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் காரணமின்றி நடக்காது. எல்லாம் உனக்கான நன்மை என்று நீ நினைத்துக்கொள். எதிர்மறையிலும் எப்போதுமே நேர்மறையாய் மட்டுமே யோசிக்க வேண்டும். நேர்மறையாய் மட்டுமே யோசித்து செயல்பட்டுப்பார், உனக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்கிறது என்று. உனக்கு துன்பமான நேரத்தில் நீ அந்த துன்பங்களை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறாய். அதனால்தான் உன்னை சுற்றி பல கவலைகள் வந்து உன்னை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றன.
அந்த எல்லாமே விட்டுவிட்டு நேர்மறையாய் சிந்தித்துப்பார். அந்த கவலைகளை தூக்கி எறிந்து நல்லது மட்டுமே நினைத்துப்பார். அது போக வழியில் போகட்டும் என்று விட்டுவிடு. எல்லாமே உனக்கு நல்லதாகவே அமையும். துன்பங்களை பார்த்தால் உனக்கு துன்பம்தான் வரும். வரப்போகும் நன்மைகளை எதிர்கொண்டு எப்படி நான் நன்றாக இருக்கலாம் என்று யோசித்துப்பார். உனக்கு பல வழிகளில் நன்மை வந்து குமியும் நேரம் இது. அதனால் தான் சொல்கிறேன், நீ கவலைப்பட்டு கொண்டே இருப்பதால் எதுவுமே ஆகப்போவது கிடையாது. உன்னுடைய நேரம், உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய மகிழ்ச்சி இவைகள் எல்லாமே தொலைந்துவிடும். பிறகு நீ வருத்தப்படக்கூடாது அல்லவா? அதற்காகத்தான் சொல்கிறேன். நீ இழந்ததை எல்லாம் நினைத்து நீ வருந்திக் கொண்டே இருப்பதால் உன்னுடைய மகிழ்ச்சியை நீ தொலைப்பாய், உன்னுடைய நேரத்தை நீ தொலைப்பாய். பிற்காலத்தில் இப்படி இருந்திருக்கலாமே, ஏன் வீணாக கவலைப்பட்டோம் என்று நீயே யோசிக்கும் அளவுக்கு நடந்துவிடும். அதனால் தான் சொல்கிறேன், அது போகிற போக்கில் போய்கொண்டே இருக்கட்டும். நீ உன்னுடைய போக்கில், அதாவது மகிழ்ச்சியான போக்கில் போய்கொண்டே இரு. உன்னை பார்த்து உன்னுடைய கவலை தலை தெறிக்க ஓடட்டும். நீ கேட்டால் கேட்டது எல்லாமே கொடுக்கத்தான் நான் இருக்கிறேனே. நீ வேண்டினால் வேண்டியது எல்லாமே நான் தருவேன். நான் உன் வீட்டில் தானாகவே வெளிப்படுவேன். இவற்றை எல்லாமே செய், நிச்சயமாக நானே உன் வீட்டில் சுயம்பாக வெளிவருவேன். கேட்டல், வேண்டுதல், நினைவு நிறுத்தி கொள்ளுதல், பாதங்களை தஞ்சமடைதல், பூஜை, வணங்குதல், சேவை, நட்பு, தன்னையே இறைவனுக்கு சமர்ப்பித்தல் ஆகியவை பக்தியின் 9 விதங்கள். இவற்றில் ஏதாவது ஒன்றில் நீ பின்பற்றி பார். உன்னுடைய வீட்டில் நான் நிச்சயமாகவே தானாகவே வெளிப்படுவேன். நீயே ஆச்சரியப்படுவாய். எங்கிருந்து அப்பா நீங்கள் வந்தீர்கள் என்று நீயே ஆச்சரியப்படுவாய். நீயே ஆனந்த கண்ணீர் வடிப்பாய், என் அப்பா என்னுடன் வந்து விட்டார் என்று. இவற்றில் ஏதாவது ஒன்றை மட்டும் நீ கடைபிடித்து வா, நிச்சயம் வருவேன்.